பிரியங்கா அப்படிங்கிறவங்க சமீபத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இரண்டாவது கல்யாணம். இதுக்கடையில் அவங்க முதல் கல்யாணம் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து தான் இப்போ இரண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய விஷயமே கிடையாது. அவங்க கல்யாணத்துக்கு வந்து வந்த கமெண்ட்ஸை போய் பார்த்தா, ஒரு கல்யாண தம்பதிகள் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பகையாக இருக்கிறவங்க அவங்க கூட என்ன செய்வாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு இன்றைக்கி கல்யாணம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போகிறது வழக்கம். ஆனால் வந்து அவங்க கமெண்ட்ஸில் வந்து பார்த்தேன், ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. அப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க, இது ரெண்டாவது கல்யாணமா இல்லை மூணாவது கல்யாணமா அஞ்சாவது கல்யாணம் எப்போது, ஏன் இப்படி இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறாங்க, என்ன இப்போது இப்போது அவங்க வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் முறையற்று வாழ்கிற எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்களை நம்ம பார்க்குறோம். அவங்களாம் இன்றைக்கி வந்து தப்பை யாருமே தப்பை வந்து தட்டி கேட்க மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்துலேயும் ஒரு துணிச்சல்லையும் வந்து கேவலமான வாழ்க்கை வாழ்கிறவங்க கைகோர்த்து நடக்கிறாங்க ரோடுகளில். ரெண்டு குடும்பத்தை அழிச்சிடுறாங்க. ஒரு குடும்பத்தில் உள்ள அந்த ஆண் ஆணும் போயிடுறாங்க, ஒரு குடும்பத்தில் இருந்த பெண்ணும் போயிடுறாங்க. அந்த ரெண்டு குடும்பத்துலேயும் ஒரு ஆணும் பெண்ணும் இல்லாமல் அந்த ரெண்டு குடும்பம் அவ்வளோ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கையில் இவங்க வந்து ஒரு முறையற்ற வாழ்க்கையை தேடி அவங்க கைகோர்த்து சந்தோஷமாக அந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எத்தனையோ பேருக்கு தெரியத்தான் செய்யுது. ஆனால் இவங்க முறையாக தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. முறையாக கல்யாணம் பண்ணவங்களே இவ்வளவு கேள்வி கேட்குற நம்ம மக்கள், முறையற்று வாழ்கிறவங்கள யாராவது ஒருத்தரை, அதாவது எத்தனையோ பேருக்கு இதெல்லாம் தெரியத்தான் செய்யும். முறை தவறி வாழ்கிறவங்கள பெண்களையும் தெரியும் ஆண்களையும் தெரியத்தான் செய்யும். எத்தனை பேர் அவங்களையெல்லாம் நடு ரோட்டில் நிற்க வச்சு விளக்குமாற வச்சு அவங்கள அடித்து அவங்கள கேவலப்படுத்தியிருக்கீங்க. அவங்கள விட்டுட்டு அவங்களுக்கு போகிறாங்க, நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தானே நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு முறையாக கல்யாணம் பண்ணுற ஒரு பெண்ணை அவ்வளவு கேள்வி கேட்டு அவ்வளோ அசிங்கப்படுத்துகிற.